Guys, இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற ராக் ரோலர் பாருங்க, ஃபோர் வீல் டிரைவ்
இது நாலாயிரம் ரூபாய். இது நம்ம வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்க போறோம் சார். காரு, பைக்கு, ஜீப்பு கிட்ஸுக்காக ஜஸ்ட் பார்ன்ல இருந்து up to eleven twelve years வரைக்கும் யூஸ் பண்ற மாதிரியான வெஹிக்கிள்ஸ் எல்லாமே ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கிறோம்.
எல்லாமே.
நம்ம ஷாப் நேம் பாத்தீங்கன்னா ஃபன் ரைடர்ஸ். எக்மோர்ல மியூசியம்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல ஃபவுண்டன் பிளாசான்னு இருக்கும்.
ம்
அதுல கேட் ஒன்ல நாலாவது ஷாப்பு.
எல்லா மாடலுமே இருக்கு. கேர்ள்ஸுக்கு வெஸ்பா, பாய்ஸுக்கு பாத்தீங்கன்னா R R, Benz, B M W, Thar, G wagon, இந்த மாதிரி பெரிய பெரிய ட்ரக் எல்லாமே இருக்கு. ப்ரோ, இது வந்து எவ்வளவு தூரத்துல இருந்து கீழே போட்டாலும் இல்ல பசங்க சின்ன பசங்க விளையாடும் போது உடைக்க நினைச்சாலும் தண்ணி ஊத்துனாலும் எதுவுமே ஆகாதா?
அதெல்லாம் எதுவுமே ஆகாது சார். நம்ம எல்லாமே பாத்தீங்கன்னா water proof plus I S I certified தான். என் வெயிட் எண்பது கிலோ.
ஓகே, ஸோ பாருங்க, இவ்வளவு வெயிட்டா நின்னாலும் எதுவுமே ஆகல.
நானே வந்து காட்டுறேன், எந்த இதுவும் ஆகாது. நம்ம கிட்ட வந்து மெக்கானிக் இருக்காரு.
ம்
என்ன பேட்டரி, சார்ஜர், சுவிட்சஸ் இந்த மாதிரி போகும். ஃபால்ட்னா கூட அவங்க வீட்டுக்கே வருவாங்க, ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஸோ ஒரு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா சூப்பரா இந்த மாதிரி பைக்ஸ், கார்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க நீங்க வாங்கி கொடுக்கலாம். பிரைஸ் ரொம்ப கம்மி. சென்னையிலேயே தமிழ்நாட்டிலேயே வேற எங்கேயுமே கிடைக்காத பிரைஸ்ல தாங்க இங்க கொடுத்துட்டு இருக்காங்க.